إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய பேரருளால், அவனுடைய மாபெரும் கிருபையால் அவன் நம்மீது கடமையாக்கி இருக்கக்கூடிய இந்த ஜும்மா என்கிற வணக்கத்தை நிறைவேற்றுவதற்காக நாம் இங்கே அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனிதர்களை படைத்ததன் நோக்கமே அவனை வணங்கி அவனுடைய தூதர்களுடைய வழிகாட்டுதலை பின்பற்ற வேண்டும் என்பதற்காகத்தான். அவ்வாறு இறைவனை வணங்காமல் அவனுடைய தூதர்களுடைய வழிகாட்டுதலை புறக்கணித்தவர்கள் மறுமையிலே நஷ்டமடைந்தவர்களாக, நிரந்தர நரகமாகிய அந்த நரகத்திற்கு செல்லக்கூடியவர்களாக இருப்பதை நாம் அறிவோம். அதே நேரம் இறைவனை வணங்கக்கூடியவர்களாகவும் இறைவனுடைய தூதர்களுடைய போதனைகளை பின்பற்றக்கூடியவர்களாக இருந்தாலும் இறைவனுடைய கட்டளைகளையும் இறைவனுடைய தூதர்களுடைய போதனைகளையும் சரியாக விளங்காமல் தங்களுடைய காரியங்களை இந்த உலகத்தில் அமைத்துக் கொண்டால் அந்த சில காரியங்கள் கூட நம்மை நரகத்திலே கொண்டு செல்லக்கூடியதாக, மறுமையிலே கடுமையான தண்டனையை பெற்றுத்தரக்கூடிய காரியமாகவும் இருக்கிறது. இதை நாம் அறிந்து கொள்ள வேண்டியது அவசியமானதாக இருக்கின்றது. நாமெல்லாம் அறிந்தது இணை வைப்பு, அது நிரந்தர நரகத்தை பெற்றுத்தரக்கூடிய காரியம். அது இறைவனுக்கு இணையாக இறைவனை மட்டுமல்லாமல் வேற யாரையாவது வணங்குவதன் மூலமாக மறுமையிலே நரகத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய காரியமாக இருக்கிறது என்பதை விளங்கினாலும் அது இணை வைப்பு எந்தெந்த வடிவத்திலெல்லாம் இருக்கிறது என்பதை சரியாக புரிந்து கொள்ளாமல் அந்த காரியங்களெல்லாம் இணை வைப்பா என்று அறியாமலே நாம் செய்யும் பொழுது அதுவும் நம்ம நரகத்தில் கொண்டு போய் சேர்த்து விடும். அந்த காரியங்களில் நாம் கவனமாக இருக்கணும். இணை வைப்பு எந்த வடிவத்தில் இருந்தாலும் அதுவும் நம்மை நாளை மறுமையில நரகத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய காரியமாக இருக்கிறது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அதை கவனமாக கருத்தில் கொண்டு நம்ம அந்த வணக்க வழிபாடுகளை செய்யணும். வெறுமனே இறைவனை மட்டும் நம்ம வணங்குறதோடு மட்டும் இல்லாமல் இறைவன் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையை கூட சரியாக வச்சிருக்கணும். இறைவனுக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஆற்றல் பண்புகளை பற்றிய இறைவனுக்கு கொடுக்கக்கூடிய அந்த மதிப்புகளை எல்லாம் மற்ற மனிதர்களுக்கோ பொருட்களுக்கோ நாம கொடுத்தோம் என்று சொன்னால் அதுவும் நம்மை நரகத்தில் கொண்டு போய் சேர்த்துரும்.
வீட்டில் நமக்கு சீனக்காரம் கட்டி தொங்க விடுவோம், கையில் வந்து கயிறை கட்டி போடுவோம், சில சில பொருட்களை எழுதி அதை குடிச்சா நமக்கு நோய் நிவாரணம் வந்து நினைக்கிறோம். இந்த மாதிரியான காரியம் நம்ம சாதாரண காரியம் நம்ம நினைச்சு செய்வோம். அந்த மாதிரியான காரியங்கள் கூட இறைவன் தான் நோயை போக்கக்கூடியவன், இறைவன் தான் நமக்கு நல்லதை செய்யக்கூடியவன், இறைவன் தான் நமக்கு கெட்டதை தரக்கூடியவன் என்ற அந்த நம்பிக்கையிலிருந்து நம்மை விலக்கி வேற பொருட்கள் மீது நம்ம நம்பிக்கை வைக்கக்கூடிய காரணத்தினால அதுவும் நம்ம நரகத்துல கொண்டு போய் சேர்த்துடும் என்பதை நம்ம கவனமாக இருந்து அதுல நம்ம வணக்க வழிபாடுகளை ஈடுபட வேண்டும். ஏனென்று சொன்னால் இணை வைப்பு என்பது நாம செய்யக்கூடிய அனைத்து நல்லறங்களையும் அழித்துவிடும். ஐயஸ்ரிக்கு பில்லா, இறைவனுக்கு இணை வைப்பது லியபதுல்லாஹு அமலுக்க, அந்த அனைத்து வணக்க வழிபாடுகள் நல்லறங்கள் அனைத்தையும் அழித்து போய்விடக்கூடிய காரியமாக இந்த இணை வைப்பு இருக்கிறது என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அதனால நம்ம வணக்க வழிபாடுகளை இறைவனுக்கு மட்டுமே செய்யக்கூடியவர்களா இருக்கணும். இறைவனுக்கு செய்யக்கூடிய அந்த வணக்கத்தை வேறு யாருக்கும் செய்யாமல் இருப்பதிலே கவனமாக இருக்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட குறிப்பிடுகிறார், யார் அல்லாஹ்வுக்கு இணை வைத்தவராக இறந்து விடுகிறாரோ அவர் நிச்சயமாக நரகத்திற்கு செல்வார். மரணிப்பதற்கு முன்னாடி நம்ம விலகிட்டோம்னா அல்லாஹ் மன்னித்து விடுவான். மரணம் அடைந்த பிறகு நாம கண்டிப்பா நரகத்திற்கு தான் நம்ம கொண்டு செல்லக்கூடிய காரியமா இருக்குது எது என்று சொன்னால் அது இணை வைப்பு தான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனும் திருமறை குர்ஆன்ல சொல்கிறான், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இதை நமக்கு தெள்ள தெளிவாக சொல்கிறார்கள். இணை வைப்பு விஷயத்துல ரொம்ப கவனமா இருந்து கொள்ளுங்கள், அது நிச்சயம் நம்மை நரகத்திற்கு கொண்டு போய் செல்லக்கூடிய காரியமா இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்கப்படுகிறது, பெரும் பாவங்கள் என்னென்ன என்று கேட்கப்படும் பொழுது ரசூலுல்லாஹ் சொன்ன முதல் பாவம் என்னன்னு சொன்னா அல்லாஹ்வுக்கு இணை வைப்பது. அதற்கு பிறகு பெற்றோருக்கு துன்பம் கொடுப்பது, தற்கொலை செய்து கொள்வது, பொய் சாட்சி சொல்வது, இவையெல்லாம் பெரும் பாவம்னு சொன்னாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதன்மையான ஒரு பாவமாக சொன்னது என்னன்னு சொன்னால் இணை வைக்கக்கூடிய காரியம். இறைவனுக்கு இணை வைக்கக்கூடிய காரியம் வந்து நம்மை நரகத்தில் கொண்டு போய் செய்யக்கூடிய காரியமாக இருக்கிறது. அதில் நம்ம கவனமாக இருக்கணும். இது நம்ம தெளிவடைய வேண்டிய விஷயமா இருக்குது. இது மட்டும் இல்லாம சில காரியங்கள் நம்ம வந்து நம்ம சாதாரண காரியம் நினைப்போம். இதுவும் வந்து நமக்கு வந்து இந்த உலகத்துல செய்யும்போது இதெல்லாம் ஒரு பெரிய பாவமா, பெரிய பாரதூரமான காரியமா அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு செய்வோம். அந்த காரியங்கள் கூட மறுமையில நமக்கு கடுமையான தண்டனை பெற்று தரக்கூடிய காரியமா இருக்கிறது. நாம வந்து யாசகம் கேட்கக்கூடியவர்களா இருப்போம். சில பேர் என்ன பண்ணுவாங்க, யாசகம் வந்து பொருளாதார கஷ்டத்தினால, வறுமையினால, தேவைக்கு அவசியம் இருக்கக்கூடிய காரணத்தினால, ஒரு மருத்துவ உதவியாக வேற ஏதாவது காரியத்துக்காக கேட்பது வந்து ஒரு நியாயமாக கேட்க வேண்டிய அவசியம் இருப்பது மூலமா கேட்டோம்னா அது பெரிய பாவமா இருக்கு. ஆனா அதே நேரம் செல்வத்தை வைத்துக்கொண்டு பொருளாதாரம் அது நமக்கு தேவையானதை செலவு பண்ணுவதற்கான பொருளாதாரம் நம்மிடம் இருந்தாலும் அதை செலவு செய்ய மனம் இல்லாம அதிகமாக நம்ம செல்வத்தை சேர்ப்பதற்காக, இருக்கிற செல்வம் போயிடக்கூடாது, வேற யார்கிட்ட இருந்தா வாங்க நம்ம செல்வம் கரைஞ்சிராது அப்படிங்கிறதுக்காக நாம யாசகம் கேட்டோம் என்று சொன்னால் அதுவும் நம்ம நாளை மறுமையில வந்து பெரிய தண்டனை பெற்று தரக்கூடிய காரியமா இருக்குது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், தம் தேவைக்கு அதிகமாக மக்களிடம் யாசிப்பவன் தன் முகத்தில் சிறிதளவு கூட சதை இல்லாதவனாக, எலும்பு கூடு மாதிரி முகம் இருக்கும், முகம் வந்து மண்டை ஓடு மாதிரி இருக்கும், ஒரு சதை கூட இருக்காது. அந்த மாதிரி அருவருப்பான தோற்றத்துல சதையே இல்லாதவனாக மறுமை நாளில் வருவான் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. மறுமை நாள் எப்படி இருக்கும்? நம்முடைய கழுத்து வரைக்கும் காது வரைக்கும் வேர்வையில நம்ம நனைஞ்சிட்டு அந்த நாள்ல வருவோம். அப்படிப்பட்ட அந்த நாள்ல இந்த மனிதன் எப்படி வருவான்? தன்னுடைய தேவைக்காக யாசகம் கேட்காம தேவைக்கு மிஞ்சிய விதமாக அதிகமாக மற்றவர்கள்ட்ட பணத்தை பொருளாதாரத்தை ஏதாவது கேட்கிறான் என்று சொன்னால் அது வந்து நாளை மறுமை எப்படிப்பட்ட தண்டனை பெற்று தரும் என்று சொன்னால் அவனுடைய முகத்துல வந்து எந்தவித சதையுமே இருக்காது. முகம் வந்து சதை இல்லாதவனாக மண்டை ஓடுமா இருக்கும், ஓடோடி வந்து வரான் முகத்துல. அப்படிப்பட்ட நிலைமையில அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனை வர செய்வான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த யாசகம் கேட்கக்கூடியவர்கள், தேவைக்கு அதிகமாக யாசகம் கேட்கக்கூடியவர்களை பற்றி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக நமக்கு தெளிவுபடுத்துகிறான். இந்த விஷயத்துல நம்ம கவனமாக இருக்கணும். பல பேர்கிட்ட அந்த பண்புகள் இருக்கலாம். நம்மகிட்ட பொருளாதாரம் தேவைக்கான பொருளாதாரம் இருந்தாலும் மற்றவர்கள்ட்ட கேட்பதை வந்து வழக்கமாக சகஜமாக வைத்திருக்கக்கூடியவர்கள் பல பேர் இருப்பாங்க. அவர்கள் இந்த தண்டனை, கடுமையான தண்டனை பெற்றுத்தரக்கூடிய காரியமாக இது இருக்கிறது என்பதை விளங்கிக் கொள்ளணும். அதே மாதிரி பொருளாதாரம் அதிகமாக இருக்கும். நமக்கு பொருளாதாரம் இருக்குன்னு சொன்னா நாம என்ன நினைக்கிறோம்? நாம சம்பாதிச்சது, நாம கஷ்டப்பட்டு உழைச்சது, நம்முடைய அறிவு திறமையினால, நம்முடைய உடல் திறமையினால, நம்முடைய உழைப்பு நேரத்தை செலவு செய்ததுனால, அதனால தான் நம்ம பொருளாதாரத்தை செல்வத்தை நமக்கு வாரி இறைச்சி நம்ம கிடைக்க வச்சிருக்குது, இறைவன் தந்திருக்கிறான் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் நம்ம அப்படி நினைக்கிறது வந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை அப்படி நினைக்கிறதா நமக்கு சொல்லலை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன சொல்றான்னு சொன்னா, இந்த பொருளாதாரம், இந்த பணம், இதெல்லாம் யார் தந்ததுன்னு சொன்னா ஒலில்லாஹி மீராசு சமாவாத்தி வல் அர்லி, வானங்களில் உள்ளதும் பூமியில் உள்ளதும் அனைத்துக்கும் உரிமை படைத்தவன் யாருன்னு சொன்னா அது அல்லாஹ் தான். நாம வச்சிருக்கிற செல்வம் நம்ம உள்ளது கிடையாது, அல்லாஹ் நமக்கு தந்திருக்கு, அல்லாஹ்வுடையது. அல்லாஹ் நமக்கு தந்து இதன் மூலமா என்ன செய்யறான் அப்படி சோதித்து பார்க்கறதுக்காக தந்திருக்கிறான். பொருளாதாரத்தை, செல்வத்தை, சொத்து பத்துக்களை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான்னு சொன்னா அது நமக்குரியது நம்ம நினைச்சிடக்கூடாது. அல்லாஹ் இதை தந்து இதை வச்சு என்ன பண்றான் அதை பார்ப்பதற்காக, செக் பண்ணுவதற்காக அல்லாஹ் தந்திருக்கிறான். இது அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல 3வது அத்தியாயம் 180வது வசனத்துல சொல்றான். இந்த பொருளாதாரம், செல்வம், பணத்தை வச்சிருக்கக்கூடியவன் வந்து அதை தனக்குன்னு நினைச்சு அதை யாருக்கும் கொடுக்காம தனக்கே இருக்க வேண்டும் என்று நினைத்தான் என்று சொன்னால் அது பெரும் பாவ, பெரும் தண்டனை தரக்கூடிய காரியமாக மறுமை நாளில் அது இருக்கும் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தெளிவு கொடுத்தான். இந்த காரியம் என்ன? கஞ்சத்தனம் பிடிக்கிறது. பொருளாதாரத்தை, செல்வத்தை வந்து பிறருக்கு கொடுக்காமல் தானே அனுபவிக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய இந்த கஞ்சத்தனம் என்று சொல்லக்கூடிய இந்த பண்பு இருக்கிறது, மறுமையில கடும் தண்டனை பெற்று தரக்கூடிய காரியமா இருக்குது. குர்ஆன்ல அல்லாஹ் 3வது அத்தியாயம் 180வது வசனத்துல சொன்னா, ஒலா யஹ்சபன்னல்லதீன யப்ஹலூன பிமா ஆதாஹுமுல்லாஹு. அல்லாஹ் தனக்கு வழங்கிய அருளில் நமக்கு தந்திருக்க செல்வம், பொருளாதாரம் எல்லாம் என்னது? நம்ம சம்பாதிச்சது கிடையாது, நம்ம கஷ்டப்பட்டு உழைச்சது கிடையாது, அல்லாஹ்வுடைய அருள் கொடை. எவ்வளவு பேரும் கஷ்டப்பட்டு உழைக்கிறான். நம்ம கண் முன்னாடி பார்க்கிறோம், காலையிலிருந்து ராத்திரி வரைக்கும் உடல் உழைப்பின் மூலமாக உடல் வேதனையை அனுபவித்துக் கொண்டே வேலை செய்யறான். 500 ரூபா சம்பாதிப்பான், 300 ரூபா சம்பாதிப்பான், 700 ரூபா சம்பாதிப்பான். அதை தாண்டி அவனால பண்ண முடியாது. ஆனா ஏசி ரூம்ல உட்கார்ந்து கொண்டு கொஞ்ச நேரம் தன்னுடைய அறிவை செலவு பண்ணுவான், எதையாவது செய்வான், அவன் லட்சக்கணக்கில் சம்பாதிப்பான். அப்ப இதெல்லாம் எப்படி வருது? அல்லாஹ் வந்து அந்த உழைப்பின் மூலமாக, திறமையின் மூலமாக தரல, இவனுக்கு கொடுக்கணும்னு நினைச்சு தரான். அல்லாஹ் குர்ஆன்ல அல்லாஹ் யப்சுது ரிஸ்கன் லிமன் யஷா எழுது. அல்லாஹ் தான் நாடியவர்களுக்கு குறைத்து கொடுக்கிறான், தான் நாடியவர்களுக்கு அதிகமாக கொடுக்கிறான், வாரி வழங்குறான். சில பேருக்கு அளந்து கொடுக்கிறான். அல்லாஹ் அந்த உலகத்துல பொருளாதாரத்தை கொடுக்கிறது வந்து எப்படி கொடுக்குறான்? ஆளை பார்த்து கொடுக்கறது கிடையாது. இவன் நல்லவன், இவன் கெட்டவன், இவன் அழகானவன், இவன் அழகில்லாதவன், இவன் வந்து அறிவாளி, இவன் அறிவில்லாதவன், இவன் பண்பானவன், இவன் பண்பில்லாதவன், இப்படி பார்த்து அல்லாஹ் தரல. இந்த உலகத்துல அல்லாஹ் பொருளாதாரத்தை எப்படி கொடுக்குறான்னு சொன்னா சும்மா வாரி கொடுக்குறான். எவனுக்கு போகுது, எவனுக்கு போகாதுங்கிறது அது தெரியாத அளவுக்கு தான் நமக்கு வந்து சேருது. கையில நம்ம பொருளாதார ஒரு நாணயங்களை வாரி வச்சிருக்கோம், பொருளாதார பணத்தை செல்வத்தை கையில வச்சுக்கிட்டு இப்படி வீசுறோம்னு சொன்னா ஃப்ரண்ட்ல யார் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ ஆளை பார்த்து அது போகுமா? யாருக்கு வேணாலும் போய் சேரும். முன்னாடி இருக்கக்கூடிய எப்படிப்பட்டவன்னு அது தெரியாது. அந்த பணம் வந்து அப்படி யாருக்கு போகணுமோ தன் அது பாட்டுக்கு போகும், அது ஆளை பார்த்து போகாது. இந்த மாதிரி தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்ன பண்றான், அந்த உலகத்துல யாருக்கு கொடுக்கணும்னு பார்த்து கொடுக்கல, அவன் பாட்டுக்கு கொடுக்குறான். பொருளாதாரத்தை செல்வத்தை வாரி கொடுக்குறான். அது ஏழைக்கும் போகும், இது கஷ்டப்படக்கூடியவனுக்கும் போகும், கஷ்டப்படாதவனுக்கும் போகும், நல்லவனுக்கும் போகும், கெட்டவனுக்கும் போகும். நல்லவனா இருப்பான், வாழ்நாள் ஃபுல்லா கஷ்டப்பட்டுட்டு இருப்பான். மோசமானவனா இருப்பான், வாழ்நாள் ஃபுல்லா சந்தோஷமா இருப்பான். கெட்டவனை பார்க்கும் போதெல்லாம் நம்ம நல்லவன் நினைப்பான், நாம இவனை மாதிரி வாழ்ந்திருக்க கூடாதா அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவிற்கு இந்த உலகத்துல கெட்டவர்கள்லாம் நல்ல நல்ல நிலைமையில இருக்கக்கூடிய நம்ம பார்க்க முடியும். அது வந்து நம்ம அல்லாஹ் பார்த்து கொடுக்குறான்னு நம்ம நினைச்சிடக்கூடாது. அல்லாஹ் தன்னுடைய அருள் கொடையை வாரி கொடுக்குறான், அது யாருக்கு போகணுமோ அது போய் சேருது. அப்படிப்பட்ட நிலைமையில தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த உலகத்துல பொருளாதாரத்தை கொடுக்குறான், செல்வத்தை கொடுக்குறான். இப்படி கொடுக்கக்கூடிய செல்வம் என்பது அல்லாஹ்வுடைய அருள் கொடை. இந்த அல்லாஹ்வுடைய அருள் கொடையை யார் பெற்றுக்கொண்டு அதை கஞ்சத்தனம் செய்கிறாரோ அவங்க என்ன நினைப்பாங்கன்னு சொன்னா, மின் ஃபல்லி ஹுவ கைரா, அது நமக்கு நல்லதுன்னு நினைப்பான். பணம் நிறைய கையில இருக்குது, பொருளாதாரம் நிறைய கையில இருக்குது, அதை யாருக்கும் கொடுக்காம நம்மளே வச்சுக்கிட்டா நமக்கு வசதி தானே, நம்ம சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறது வந்து சிறந்ததுன்னு அந்த மனுஷன் நினைக்கிறான். யாரு? கஞ்சத்தனம் பிடிக்கக்கூடியவர்கள் பணத்தை பிறருக்கு கொடுக்காமல் தானே வைத்துக் கொண்டால் அது சிறந்தது என்று நினைக்கிறார்கள். லஹும் பல்குவ சர்ரன் லஹும், ஆனா அது சிறந்தது கிடையாது, அவர்களுக்கு அது தீயதுதான், கெட்டதுதான். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இன்னும் சொல்கிறான், சயதுவகூன மா பகிலு பிஹி யௌமல் கியாமா, மறுமை நாளிலே யார் கஞ்சத்தனம் பிடிக்கிறார்களோ, ஒலில்லாஹி மீராசு சமாவாத்தி வல் அர்லி வல்லாஹு பிமா தஃஅலூன ஹபீர். அந்த கஞ்சத்தனம் பிடித்த அந்த பொருட்கள் என்ன பண்ணுன்னா நாளை மறுமை நாளில் அவருடைய கழுத்தை நெருக்கக்கூடியதாக இருக்கும் என்று அல்லாஹ் ரப்பல் குர்ஆன்ல சொல்றான். நாம எதை இந்த உலகத்துல கஞ்சத்தனம் பிடிக்கிறோமோ அது நாளை நம்ம மறுமை நாளில் நம்ம வஞ்சிக்கக்கூடியதா இருக்கும். நாம எதை வச்சு பொருளாதாரத்தை நம்ம கொடுக்காம வச்சிருந்தோம்னா அது நம்ம நாளை கஷ்டப்படுத்தும். நம்ம சொத்து பத்துக்களை கொடுக்காம இருந்தோம்னா அது நாளை மறுமை நாள் நம்மளை வந்து நெருக்கி பிடிக்கும் என்று சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். அப்ப கஞ்சத்தனம் பிடிப்பது கூட நமக்கு பெரும் தண்டனையை பெற்றுத்தரக்கூடிய காரியமா இருக்குது. அதை நம்ம நிறைய பேர் விளங்காமலே அதை செய்து கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி வந்து பெண்கள் விஷயத்துல எடுத்துக்கொண்டோம்னா பெண்கள்கிட்ட ஒரு கெட்ட குணம் இருக்கும். என்னன்னா ஒரு சின்ன சின்ன துக்கங்கள், சின்ன சின்ன கவலைகள், சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்துட்டுன்னு சொன்னா ஒப்பாரி வைக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. இழப்புகள் வந்துட்டுன்னா ஒப்பாரி வச்சிருவாங்க. அவ்வளவு நாளும் வந்து இறைவனுக்கு பயந்து இறைவனுக்கு கட்டுப்பட்டு இருக்கக்கூடியவர்களா இருந்தாலும் ஒரு சின்ன இழப்பு ஏற்பட்டுரும். வீட்டுல யாராவது தவறி போயிடுவாங்க. என் வீட்டுல தான் போகணுமா, இறைவா உனக்கு கண்ணே இல்லையா, எங்க தான் எடுக்கணுமா அப்படின்னு சொல்லி இறைவனை நிந்திக்கக்கூடியவர்களா போயிடுவாங்க, இறைவனை ஏசக்கூடியவர்களா போயிடுவாங்க. ஏதாவது கஷ்டம் பொருளாதார இழப்பு வந்துட்டாலும் அப்பவும் அல்லாஹ் திட்டக்கூடியவர்களா போயிடுவாங்க. இந்த பண்பு வந்து பெண்கள்கிட்ட இருக்கு. ஒப்பாரி வைக்கக்கூடிய பண்பு வந்து அதிகம் அதிகம் பெண்கள்கிட்ட இருக்கு. இப்ப அப்படிப்பட்ட அந்த பெண்கள் வந்து நாளை மறுமை நாள்ல அவங்களுக்கு கடுமையான தண்டனை பெறக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், என் சமுதாயத்தினரிடையே நிலவுகின்ற 4 நடைமுறைகள் அறியாமை கால வழக்கங்கள். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, என்னுடைய சமுதாயத்துல 4 நடைமுறை வந்து ஐயாமுல் ஜாஹிலியா, அறியாமை கால மக்கள், அந்த மக்களுடைய நடைமுறையா இருக்கின்றது. அது என்னன்னு சொன்னா அந்த பண்புகளை வந்து பெரும்பாலான மக்கள் கைவிடாமலே இருந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த பண்புகள் என்னன்னு சொன்னா, ஒண்ணு குலப்பெருமை பாராட்டுறது. நான் என்னுடைய குலம் என்ன தெரியுமா, என்னுடைய பாரம்பரியம் என்ன தெரியுமா, என்னுடைய வம்சாவளி என்ன தெரியுமா என்று சொல்லி தன்னுடைய பாரம்பரியத்தை, குலத்தை வந்து பெருமையாக பேசிக்கொள்ளக்கூடிய அந்த பண்பு. இரண்டாவது பண்பு, மற்றவர்களுடைய பாரம்பரியத்தை குறை சொல்லுது. இவன் என்ன குலத்தை சேர்ந்தவன் தெரியுமா, இவன் எந்த பாரம்பரியத்தை சேர்ந்தவன் தெரியுமா, இவன் என்ன மாதிரியான குடும்பத்தை சேர்ந்தவன் தான் தெரியுமா என்று சொல்லி பிறருடைய குடும்பத்தை, பிறருடைய பாரம்பரியத்தை வந்து அதை விமர்சிக்கிறது, குறை சொல்றது. இது வந்து ஒரு ரெண்டாவது பண்பு. நம்ம சமுதாயத்தில் இருக்கக்கூடிய அறியாமை கால பண்புகள்ல ரெண்டாவது பண்பு. மூன்றாவது பண்பு வந்து மழை வந்து பொழிகிறது வந்து கிரகங்கள் மூலமாக தான் பொழியுது. ஜோசியம் ஜாதகம்லாம் பார்க்குறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி கிரகங்கள் மூலமாக, கோள்கள் மூலமாக தான் மழை பொழியுது அப்படின்னு நம்பக்கூடிய இது பெரும்பாலும் நம்ம மக்கள்கிட்ட இல்லாட்டா கூட சில மக்கள்கிட்ட இன்னும் ஜோசியம், ஜாதகம் அந்த மாதிரி மூட நம்பிக்கைகள் மலிந்து கிடக்கக்கூடியது இருக்கதான் செய்யுது. இப்போ அந்த மாதிரியான பண்பும் வந்து அந்த அறியாமை கால பண்பாக இருக்கிறது என்று சொல்லிவிட்டு நான்காவது பண்பாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது வந்து ஒப்பாரி வைக்கும் வழக்கமுடைய பெண்கள். பெண்கள் வந்து ஒப்பாரி வைக்கக்கூடியவங்களா இருக்கிறாங்க. நம்ம சமுதாய பெண்கள்லேயே அதிகமாக நம்ம பார்க்கறது கண்கூட பார்க்க முடியுது. இறப்பு வீட்டுக்கு போனால் கூட ஒப்பாரி வச்சு அழக்கூடியதை நம்ம பார்க்க முடியுது. இறைவனுடைய நியதி இதுதான், இறைவன் இப்படிதான் விதிச்சிருக்கிறான்னு சொல்லி அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பாங்கு இல்லாம உடனே இறைவனை நிந்தனை செய்யக்கூடியவர்களாக, இறைவனை திட்டக்கூடியவர்களாக, ஒப்பாரி வச்சு அழக்கூடியவர்களாக பெண்கள் இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட பெண்களுக்கு என்ன மாதிரியான தண்டனை கிடைக்கும் என்று சொன்னால், நாளை மறுமை நாள்ல இந்த ரோடு போடக்கூடிய கீழ் இருக்கு பாருங்க, தார், அந்த தாரினால் செய்யப்பட்ட அந்த நீள அங்கி, அந்த பர்தா, முன்ன பர்தா போட்டிருக்காங்களா, அந்த பர்தா வந்து தார்ல செய்யப்பட்ட பர்தாவா இருக்கும். அவங்க போட்டிருக்கக்கூடிய ஆடை, அந்த நீள அங்கி தார், அந்த கீழ்னால் செய்யப்பட்ட, அப்ப எவ்வளவு கஷ்டமா இருக்கும், எவ்வளவு சூடா இருக்கும், அந்த பொருளினால் செய்யப்பட்ட அந்த அங்கி, அந்த உடை அவங்களுக்கு அணிய கொடுக்கப்படும். அவங்களுக்கு வந்து சொறி சிரங்கு உள்ளவங்களாக அவங்க நிறுத்தப்படுவார்கள் என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப அவங்களுடைய இப்ப நிலைமை எப்படி இருக்கும் நாளை மறுமையில? இது சாதாரண தண்டனை கிடையாது, கடுமையான தண்டனை, ரொம்ப மோசமான தண்டனை. நாளை மறுமை நாள்ல அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆடை வந்து தாரினால் செய்யப்பட்ட ஆடையாக இருக்கும். அவங்க சொறி சிரங்கு உள்ளவங்களா நாளை மறுமை நாள்ல இருப்பார்கள். யாரு? இந்த ஒப்பாரி வைத்து அழக்கூடிய பெண்கள். அதனால பெண்கள் வந்து இந்த மாதிரியான பண்பிலிருந்து விலகிக் கொள்ளணும். மரணிப்பதற்கு முன்னாடி வந்து எந்த ஒரு கஷ்டம், எந்த ஒரு கவலை, எந்த ஒரு இழப்பு வந்தாலும் ஒப்பாரி வைக்கக்கூடிய அந்த பண்பிலிருந்து விலகிக் கொள்ளணும். இறைவனை நிந்திக்கக்கூடிய பண்பிலிருந்து விலகிக் கொள்ள வேண்டும் என்பது நம்ம இந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ற அந்த செய்தியிலிருந்து விளங்கிக் கொள்ள முடிகிறது. அடுத்ததாக என்னன்னு சொன்னா, தற்கொலை செய்யக்கூடியது. ஒருத்தர் வந்து தற்கொலை செய்கிறாரு. இறைவன் தந்த உயிர், இறைவன் இந்த உலகத்துல நம்ம படைத்து நமக்கு உயிரை தந்திருக்கிறான். அந்த உயிரை ஏதாவது ஒரு காரணத்திற்காக, ஏதாவது ஒரு கஷ்டத்திற்காக, ஏதாவது ஒரு கவலைக்காக, எதிலிருந்தாவது தப்பிப்பதற்காக வேண்டி வந்து தற்கொலை செய்திடுறாங்க. எதையாவது குடிச்சு சாப்பிட்றாங்க, சாப்பிட்டு செத்துடுறாங்க. எதையாவது குத்தி, வயிற்றுல குத்தி செத்துடுறாங்க. இல்லைன்னா எதாவது குதிச்சு செத்துடுறாங்க. இப்படி வந்து ஏதாவது ஒரு வகையில தன்னைத்தானே அழித்து கொள்ளக்கூடிய பண்பு வந்து சில மனிதர்கள்ட்ட இருக்கு. ஏதாவது ஒரு சூழ்நிலை வந்து நம்ம உலகத்தை விட்டு போயிட்டா என்ன அப்படிங்கிற மாதிரி தப்பிப்பதற்காகவோ கஷ்டத்திற்காகவோ வேண்டி தற்கொலை பண்ணிடுறாங்க. இந்த மாதிரியான தற்கொலை செய்பவர்களுக்கு வந்து கடுமையான தண்டனை நாளை மறுமை நாள்ல இருக்கு. எப்படிப்பட்ட தண்டனை என்று சொன்னால், ஒருத்தர் வந்து மலை உச்சியிலிருந்து சாடி தற்கொலை பண்றாரு. ஒரு உயரமான இடத்துல இருந்து கீழே குதிச்சு கீழே உடல் சிதறி போய் தற்கொலை பண்ணி செத்துறாரு. இப்படி செத்தார் என்று சொன்னால் மறுமை நாள் அவருக்கு கொடுக்கப்படக்கூடிய தண்டனை, நரகத்துல கொடுக்கப்படக்கூடிய தண்டனை என்னன்னு சொன்னா, அவர் திரும்ப திரும்ப மேல இருந்து குதிச்சு செத்துட்டே இருப்பார். என்ன நிரந்தரமா அதே தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கும். திரும்ப திரும்ப மேல இருந்து குதிப்பாரு, உடல் சிதறும், அந்த வேதனை அனுபவிப்பாரு, மரணிப்பாரு. திரும்பவும் உயிர் கொடுக்கப்படும், திரும்பவும் மேல கொண்டு போவாங்க. எந்த இடத்துல இருந்து அவர் கீழே குதிச்சு இறந்தாரோ, உடல் சிதறி இறந்தாரோ அந்த இடத்துக்கே கொண்டு செல்லப்பட்டு திரும்பவும் குதிக்க வைக்கப்பட்டு அது ரிப்பீட் மோடுல நடந்துகிட்டே இருக்கும். இதுதான் அவருக்கு கியாமத் நாள்ல நிரந்தரமா கொடுக்கப்பட்ட தண்டனை. தொடர்ந்து அந்த தண்டனை நிறைவேற்றிக் கொண்டே இருப்பார். அந்த தண்டனையிலிருந்து அவருக்கு ஓய்வே கிடையாது. அதே மாதிரி ஒருத்தர் விஷத்தை குடிக்கிறாரு, விஷத்தை குடிச்சு மரணிச்சிட்டாருன்னு சொன்னா அவருக்கு அந்த நரகத்துல கொடுக்கக்கூடிய உணவே அந்த விஷம்தான். அதை குடிப்பாரு, சாவாரு, குடிப்பாரு, சாவாரு. அந்த தண்டனை திரும்ப திரும்ப அவருக்கு நிறைவேற்றப்பட்டு கொண்டே இருக்கும். ஒருத்தர் கூர்மையான ஆயுதத்தால் கத்தியோ ஈட்டியோ எதையா வச்சு வந்து உடலை குத்தி கிழிச்சு இறந்து போயிட்டாருன்னு சொன்னா அவருக்கு கொடுக்கப்படக்கூடிய தண்டனை அங்கு அதே மாதிரியான கூர்மையான ஆயுதம் கொடுக்கப்பட்டு அவர் குத்திக்கிட்டே இருப்பார், குத்துவாரு, வேதனை அனுபவிப்பாரு, மரணிப்பார். திரும்பவும் உயிர் கொடுக்கப்படும். திரும்பவும் அதே மாதிரியான செயலை அந்த கூர்மையான ஆயுதத்தால் உடலை கிழித்து தன்னை மாய்த்துக் கொள்வார். இதே மாதிரியான தண்டனை திரும்ப திரும்ப அவர்களுக்கு வழங்கப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அப்ப இந்த மாதிரியான தண்டனை யாருக்கு கிடைக்கும் என்று சொன்னால், இந்த மாதிரி தற்கொலை செய்யக்கூடிய இறைவன் தந்திருக்கக்கூடிய அந்த உயிரை இறைவனுடைய அவனுடைய இயல்புப்படி அவனுடைய நியதிப்படி நம்முடைய உயிர் போனா போகட்டும் என்று சொல்லி இருக்காம தன்னுடைய உயிரை தானே மாய்த்து கொண்டால் அவருக்கு மறுமை நாளில் இந்த மாதிரியான கடுமையான தண்டனை அவருக்கு வழங்கப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அதே மாதிரி ஒருத்தர் வந்து ஒரு செயலை தான் செய்யாம பிறருக்கு செய்ய சொல்றாரு. ஒரு காரியம் நல்ல காரியமா இருக்குது, தொழுகைக்கு வேண்டி பிறரை சொல்றாரு, நீ தொலை போ, 5 நேரம் தொழணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதே மாதிரி நோன்பு வைக்க சொல்றாரு, ஹஜ்ஜி போகணும்னு ஆர்வம் ஊட்டுறாரு, மக்கள் மத்தியில் நல்ல காரியத்தை செய்யணும்னு சொல்லி பிரச்சாரம் பண்றாரு. ஆனா அப்படி பிரச்சாரம் செய்யக்கூடிய அவர் வந்து அந்த காரியத்தை அவர் செய்ய மாட்டார். தான் செய்யாம என்ன பண்ணுவாரு, மற்றவங்களுக்கு ஏவுவாரு. அவர் ஏதோ செய்யற மாதிரி, அவர் ஏதோ நல்லவர் மாதிரி நினைச்சு கொண்டு மற்றவங்கள்ட்ட சொல்லுவாரு, நீ ஏன் இதை செய்யல, நீ இதை செய்யக்கூடாதா, இதை ஏன் பண்ணக்கூடாது என்று சொல்லி பிறருக்கு ஏவக்கூடியவராக இருந்தார் என்று சொன்னால் அவருக்கும் கடுமையான தண்டனை நாளை மறுமை நாளில் கொடுக்கப்படும். அவருக்கு கொடுக்கப்படக்கூடிய தண்டனை என்ன என்று சொன்னால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், மறுமை நாளில் ஒருவரை இழுத்து கொண்டு வரப்பட்டு நரகத்துல போடப்படும். அவரை எப்படி இழுத்துட்டு வருவாங்கன்னு சொன்னா, அவருடைய குடலை பிடிச்சி அப்படி வேகமா இழுத்து கொண்டு வந்து நரகத்துல போடுவாங்க. அப்படின்னா வயித்தை கிழிச்சு குடலை பிடிச்சி இழுத்து அப்படியே கொண்டு வந்து நரகத்துல போடுவாங்க. போட்டு அப்படி போட்டதோடு மட்டும் இல்லாம செக்கை சுத்தி கழுதையை கட்டி விட்டா எப்படி ஓடிக்கிட்டு இருக்கும். ஒரு செக்கு இருக்குது, செக்குல வந்து ஒரு கழுதையை கயிறு வச்சு கட்டி விட்டோம்னா அது செக்கை சுத்தி ஓடிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி இந்த மனிதர் என்ன பண்ணுவாருன்னு சொன்னா, அந்த குடல் ஒரு இடத்துல கட்டப்பட்டிருக்கும், அவர் அப்படி அந்த குடல் இழுபட இழுபட நரகத்தை சுத்தி சுத்தி ஓடிட்டே இருப்பாரு. எப்படி கழுதை செக்கை சுற்றி வருகிறதோ அதே போன்று அவர் நரகத்திலே வந்து சுற்றி வருவார். அப்போ வந்து நரகவாசிகள் கேட்பார்கள், அவரை சுற்றி ஒன்று கூடி கேட்பார்கள், இன்னாரே உமக்கு ஏன் இந்த நிலை? நீர் உலக வாழ்வின் போது நற்செயல் புரியும்படி எங்களுக்கு கட்டளையிட்டு தீமை புரிய வேண்டாம் என்று எங்களை தடுக்கவில்லையா என்று கேட்பாங்க. அந்த மக்கள் வந்து நரகத்தில் இருக்கக்கூடிய மக்களை கேட்பாங்கன்னா, நீங்க எங்கள்கிட்ட எல்லாம் சொன்னீங்க, நீங்க அதை செய்யாதீங்க, இது தப்பு, இது மோசமான காரியம், எங்களை தடுத்தீங்க, இந்த காரியத்தை செய்யுங்க, இந்த காரியத்தை செய்யுங்க என்று சொல்லி நல்ல காரியங்களை செய்யும்படி எங்களை எல்லாம் ஏவுனீங்க. ஆனா நாங்க செய்யாம இருந்துட்டோம், நீங்க சொன்னதை கேட்காம இருந்துட்டோம், அதனால நாங்க நரகத்துக்கு வந்துட்டோம். ஆனா நீங்க எங்களுக்கு சொன்ன ஆள் இல்ல, எங்களுக்கு கட்டளையிட்ட ஆள் இல்ல, எங்களுக்கு அறிவுரை சொன்ன ஆள் அல்லவா, நீங்க ஏன் இப்படிப்பட்ட கஷ்டத்தை அனுபவிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அந்த மனிதர்கிட்ட கேட்கும் பொழுது அந்த மனிதர் சொல்வார், நற்செயல் புரியும்படி நான் உங்களுக்கு கட்டளையிட்டேன், ஆனால் அந்த நற்செயலை நான் செய்யவில்லை, தீமை புரிய வேண்டாம் என்று நான் உங்களை தடுத்தேன், ஆனால் அந்த தீமையை நானே செய்து வந்தேன். அதனால்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மாதிரியான கடும் தண்டனை எனக்கு தந்திருக்கிறான் என்று அந்த மனிதர் நாளை மறுமை நாளில் வந்து சொல்லுவார். அப்போ ஒரு காரியத்தை நாம பிறருக்கு ஏவும் போது கவனமா இருக்கணும். நாம பிறருக்கு நம்ம ஒரு அறிவுரையை சொல்றோம், நல்ல காரியத்தை ஏவுறோம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி நாம செய்தோம்னு சொன்னா நாம வந்து மறுமை நாள்ல வந்து அதை நம்ம எப்படிப்பட்டவர்களாக வரணும். இந்த உலகத்துல அதை நம்ம செய்தவர்களாக இருந்து தான் நாளை மறுமைக்கு போடுவர்களாக இருக்கணும். நாம இங்க அதை செய்யாம மற்றவங்களுக்கு அதை ஏவணும் என்று சொன்னால் அது நாளை மறுமையில கடுமையான தண்டனையை பெற்றுத்தரக்கூடியதா இருக்கும் என்பதை நாம விளங்கி கொள்ள வேண்டும். இது மாதிரியான நிறைய செய்திகளை பற்றி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இதெல்லாம் வந்து நம்ம பொடுபோக்கா இருக்கக்கூடிய விஷயங்கள், பெரிய விஷயமா நமக்கு தெரியாது. அது மாதிரி ஒரு சத்தியம் பண்றதை கூட ரசூல்லா வந்து அது கூட ஒரு பெரிய பாவமாக பெரிய தண்டனை பெற்றுத்தரக்கூடிய ரசூல்லா சொல்றாங்க. நம்ம சாதாரணமா நினைக்கிறோம், ஏதாவது ஒரு காரியத்துக்காக பொய் சத்தியம் செய்துடுறோம். இதை வந்து சத்தியம் செய்யறது வந்து பொய் சத்தியம் செய்யறோம். அந்த சத்தியம் வந்து பொய்யாக இருந்துன்னு சொன்னா நாளை மறுமை நாள்ல வந்து அது நம்ம நரகத்தை கட்டாயமாக்கி சொர்க்கத்தை தடை செய்திடும் ரசூல்லா சொல்றாங்க. அதுக்கு சொல்லும் போது ரசூல்லா சொல்றாங்க, ஒரு மிஸ்வா குச்சிக்காக நீ சத்தியம் செய்தாலும் சரி, ஒரு மிஸ்வா குச்சி வந்து உனக்குள்ளது இல்லை, பல்லு தேய்க்கக்கூடிய அந்த குச்சி இருக்கு பாருங்க, அது பெரும் மதிப்பு இருக்குமா? மதிப்பு இருக்காது. அது உன்னுடையது இல்லை. ஆனா நீ என்ன நினைக்கிற, அதை அபகரிக்கணும்னு சொல்லி பொய் சத்தியம் செய்து என்னுடையதுதான் சொல்லி சொன்னேன்னு சொன்னா அது கூட நாளை மறுமையில உன்னை நரகத்துல கொண்டு போய் சேர்த்துரும், நரகத்தை கட்டாயமாக்கிறோம்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொய் சத்தியம் செய்வது சாதாரண விஷயத்துக்கு செய்வது கூட பெரும் தண்டனை பெற்று தரக்கூடிய காரியம் நம்ம விளக்கி இருக்கிறார்கள். அப்ப நாம இந்த உலகத்துல இருந்து மரணிப்பதற்கு முன்பாகவே நம்ம இந்தந்த மாதிரி காரியங்கள் வந்து நமக்கு வந்து மறுமையில தண்டனை பெற்று தரக்கூடியதா, கடும் தண்டனை பெற்று தரக்கூடிய காரியமா இருக்குது என்பதை விளங்கி அதிலிருந்து விலகி நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எப்படிப்பட்ட பெரும் பாவத்தை செய்தாலும் மரணிப்பதற்கு முன்பாக நாம் அந்த காரியத்திலிருந்து நாம் விலகிட்டோம்னு சொன்னா அல்லாஹ் அதை மன்னிக்கக்கூடியவதான் இருக்கிறான். யா இபாதி அல்லதீன அஸ்ரபு அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னது மின் ரஹ்மத்தில்லா, தங்களுக்கு தாங்களே அநியாயம் செய்துவிட்ட என்னுடைய அடியார்களே அல்லாஹ்வுடைய அருளிலே நம்பிக்கை இழக்காதீர்கள். அல்லாஹ் எல்லா பாவத்தையும் இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ, அல்லாஹ் வந்து எல்லா பாவத்தையும் மன்னிக்கக்கூடியவனா இருக்க மரணிப்பதற்கு முன்னாடி அதில் திரும்பி நம்ம விலகி வந்து விட்டோம் என்று சொன்னால் நம்முடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். அப்படி நாம் மரணிப்பதற்கு முன்பாக இந்த பாவங்களிலிருந்தெல்லாம் நாம் விலகி நாம் மரணிக்கக்கூடிய நன்மக்களாக, நாளை மறுமையிலே சொர்க்கம் செல்லக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி புரிவானா என்று கூறி இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா நல்லடியார்களே, மாணவர்களுக்கு இது கோடைகால விடுமுறை அளிக்கப்பட்டிருக்கக்கூடிய நாட்களாக இருக்கின்றது. இந்த நாட்களிலே மாணவர்கள் தங்களுடைய நேரத்தை நல்ல முறையில் செலவு செய்வதற்காக வருடத்திலே அதிகமான நாட்களை உலக கல்வியை பயில்வதற்காக, கற்றுக்கொள்வதற்காக செலவழித்திருக்கக்கூடிய சூழ்நிலையிலே ஒரு குறைந்தபட்ச நாட்களையாவது இந்த மார்க்கத்தை பற்றி அறிந்து கொள்வதற்கு பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையிலே NTF Thuckalay தௌஹீத் ஜமாத் சார்பாக நாம் வரும் 13ஆம் தேதியிலிருந்து 15 நாட்கள் மாணவர்களுக்கான மார்க்க கல்வி பயிற்சி முகாம் நடத்த இருக்கின்றோம். இந்த பயிற்சி முகாமிலே மாணவர்களுக்கு சின்ன சின்ன சூறாக்கள் மனனம் செய்ய சொல்லப்பட்டு தரப்படும். அதே போன்று துவாக்கள், நிறைய மாணவர்கள் துவாக்களை பற்றி மனப்பாடம் பண்ணி இருந்தால் கூட மறந்துருக்கும், அது திரும்ப ரீகால் பண்ணலாம். மனப்பாடம் செய்யாத மக்கள் மனப்பாடம் செய்வதற்கான வழிமுறையை சொல்லித்தரப்படும். அதே போன்று தொழுகை, அது சம்பந்தமான சட்டங்கள், தொழுகைன்னா ஃபர்ல் தொழுகை மட்டும் இல்லாமல் பல்வேறு வகையான தொழுகைகள் இருக்குது. அந்த தொழுகைகள் குறித்த அந்த சட்டங்களை எல்லாம் சொல்லித்தரப்படும். அதே போன்று இறைவனுடைய பண்புகளை சரியாக விளங்கி கொண்டால்தான் வணக்க வழிபாடுகளை சரியான முறையிலே செய்ய முடியும். அந்த அடிப்படையிலே அல்லாஹ்வுடைய பண்புகளை பற்றியும் விளக்கமாக அந்த நாட்களிலே அவர்களுக்கு கற்பித்து தரப்படும். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய போதனைகள், வாழ்வியல் போதனைகள், ஒரு நாள் காலையிலிருந்து இரவு வரைக்கும் ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய வாழ்க்கை மூலமாக நமக்கு காட்டி தந்திருக்கிறார்கள். அந்த செய்திகளை எல்லாம் ரொம்ப அத்தியாவசியமான அந்த வழிகாட்டுதல்களை எல்லாம் மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து அவர்களுடைய வாழ்க்கையை வரக்கூடிய காலங்களிலே மார்க்கத்தின் அடிப்படையில் அமைத்துக் கொள்வதற்கு வழிகாட்டப்படும். இப்படிப்பட்ட பயனுள்ள பாடத்திட்டத்தோடு இந்த பயிற்சி முகாம் நடைபெற இருக்கின்றது. இந்த பயிற்சி முகாமிற்கு மாணவர்களை இந்த பக்கத்தில் உள்ள மக்களாக இருந்தாலும் சரி, தக்கலையில் உள்ள மக்களாக இருந்தாலும் சரி, பக்கத்து ஊர்களை சார்ந்த மக்களாக இருந்தாலும் சரி, குமரி மாவட்டத்தை சார்ந்த மக்களாக இருந்தாலும் அவர்கள் கலந்து கொள்ளலாம். காலை 10 மணியிலிருந்து மதியம் 1 மணி வரை இந்த கோடைகால மார்க்க கல்வி பயிற்சி முகாம் நடைபெறும். இதில் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இது சம்பந்தமான கூடுதல் தகவல்களை தக்கலை தௌஹீத் ஜமாத் நிர்வாகிகளை தொடர்பு கொண்டு கேட்டுக்கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.